தொடர்ந்து தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதல். புதிய ஆளுநரை நியமிக்க ஜனாதிபதி முடிவு. விரைவில் ராஜினாமா செய்கிறார் alunar Ravi. சற்று முன் பரபரப்பு. அதாவது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு புதியதாக கூடுதல் மனுவை தாக்கல் செய்துள்ளது. ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு ரீட் மனுக்களுடன் சேர்த்து இந்த மனுவையும் விசாரிக்க வேண்டும் என்பது தமிழக அரசின் கோரிக்கை. ஆளுநர் ரவிக்கு எதிராக அடுத்தடுத்த வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்த நிலையில்தான் அண்மையில் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு அதிகபட்சமாக தூக்கு தண்டனை வழங்கும் சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி திடீரென ஒப்புதல் கொடுத்துள்ளார். அந்த வகையில் தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள், அரசின் கோப்புகள் ஆகியவற்றுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிப்பதும் இல்லை, அவற்றை விரைவாக திருப்பி அனுப்புவதும் இல்லை. இதற்கு மாற்றாக கிடப்பில் போட்டு வைத்து விடுகிறார். இந்த மசோதாக்களுக்கும் கோப்புகளுக்கும் விரைவாக ஒப்புதல் தர உத்தரவிட வேண்டும் என்பது ஒரு ரீட் மனு. இந்த மனுவை முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் பெஞ்ச் விசாரித்து நிலைமை மிகவும் தீவிரமானதாக இருக்கிறது என கவலை தெரிவித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்துதான் துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி குறுக்கீடு செய்வதாக மற்றொரு ரீட் மனுவையும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. துணைவேந்தர் தேடுதல் குழுவில் யுசிசி தலைவரை சேர்க்க வேண்டும் என்கிற ஆளுநர் ஆர் என் ரவியின் நிலைப்பாட்டுக்கு எதிராகவே இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த இரு மனுக்களும் கடந்த வாரம் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசு இருதரப்புக்கும் இடையே ஒரு வாரத்தில் தீர்வை ஏற்படுத்த வேண்டும், அப்படி இல்லை என்றால் உச்சநீதிமன்றமே தீர்வை உருவாக்கும் என நீதிபதி பர்திவாலா பெஞ்ச் கடுமையாக அறிவுறுத்தி இருந்தது. குறிப்பாக இதனைத் தொடர்ந்துதான் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக கூடுதல் மனு ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கூடுதல் மனுவையும் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுக்களுடன் சேர்த்து விசாரிக்க தமிழக அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதேபோல் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தமிழ்நாடு அரசு அடுத்தடுத்து நெருக்கடி தரும் வகையில்தான் மனுக்களை தாக்கல் செய்து வரும் நிலையில் பாலியல் குற்றங்களுக்கு அதிகபட்சமாக தூக்கு தண்டனை விதிக்க வகை செய்யும் அண்மைய மசோதாவுக்கு தற்போது ஆளுநர் ஆர் என் ரவி உடனே ஒப்புதல் கொடுத்துள்ளார். இதனையடுத்துதான் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு இது அனுப்பி வைக்கப்பட்டு சட்டமாக அமலாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழக அரசு கொடுத்த அழுத்தத்தாலும் உச்சநீதிமன்றத்தின் நெருக்கடியால் தான் இந்த பாலியல் வழக்கிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் கொடுத்துள்ளார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. இதேபோல் பல மசோதாக்களுக்கு இன்னும் ஒப்புதல் கொடுக்காமல் தாமதப்படுத்தி வருகிறார் alunar Ravi. தொடர்ந்து பாஜகவின் கைப்பாவையாகவே செயல்பட்டு வரும் alunar Ravi தமிழகத்தின் எந்த ஒரு மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுக்காமல் தாமதப்படுத்தி வேண்டுமென்றே தமிழக அரசை சீண்டி வருகிறார் alunar Ravi. இதற்காக புதியதாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் ஸ்டாலின். அதன் பேரிலேயே ஆளுநர் ஆர் என் ரவி மாற்றப்படுகிறார், புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. புதிய ஆளுநர் யார் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது.
மேலும் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் முடிந்தும் இன்றும் ஆளுநரை மாற்றாமல் காலதாமதப்படுத்தி வருகிறது. இதற்கு காரணம் ஒன்றிய அரசுதான் என்ற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டு வருவதால் விரைவில் ஆளுநர் மாற்றப்படுகிறார், தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்ற அறிவிப்பையும் ஜனாதிபதி வெளியிட உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.